நான் பாடம் எடுக்கிறது உங்களுக்கு பிரச்சனை இல்ல நான் எடுக்கிற பெரிய புராணம் தான் உங்களுக்கு பிரச்சனை பரமசிவ் சார் இது கிறிஸ்தவ கூட நமக்கு சம்பளம் கொடுக்கறது கிறிஸ்தவிய சார் எனக்கு கவர்மெண்ட் தான் சம்பளம் கொடுக்குது எனக்கு மட்டும் இல்ல உங்களுக்கு இங்க இருக்க எல்லாருக்கும் கவர்மெண்ட் தான் சம்பளம் கொடுக்குது நீங்க இந்த அளவுக்கு பேச நீங்க படிச்சிருக்கிற கல்விதான் காரணம் அந்த கல்வி நமக்கு கத்து கொடுத்தவங்க வெள்ளக்காரவே அந்த வெள்ளக்காரவே இங்க வரலாக்கா நீங்க பெற்றதா எடுத்துக்கிட்டு இருக்கணும் அந்த அது மட்டும் இல்ல அவங்க ஆடுபாடு பேச்ச காலத்திலேயே இங்க கல்வி அறிவு அரசியல் அறிவு இருந்திருக்குன்னு ஜோசப் பெஸ்கி என்கிற வீரம்மா முனிவரே சொல்லிருக்கார் அது மட்டும் இல்ல அவர் செத்ததுக்கு அப்புறம் தன்னோட கல்லறையில இங்கே ஒரு தமிழ் மாணாக்கன் உறங்குகிறான் அப்படின்னு எழுதி வைங்கன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா அந்த வீரமா முனிவருக்கு தமிழ் கத்து கொடுக்க ஒரு ஆசிரியர் இருந்திருப்பார்ல என்னையெல்லாம் எல்லாம் மாத்த முயற்சி பண்ணாதீங்க பரே